பெண்ணுக்கு சொத்துரிமை மறுக்கப்பட்ட சமூக அமைப்பில் அவள் பிறந்த வீட்டுக்கு பெண் கொடுத்தோ அல்லது பெண் எடுத்தோ அந்த சொ- சொத்துரிமையை பெண் தக்க வைக்கிறா அப்படின்ற இன்னொரு விஷயத்தையும் ஐயா பண்பாட்டை இங்க கொண்டு வராங்க. இப்ப பெண் பிறந்த வீட்டுல இருந்து சீர் கொடுக்கறதோட அனுப்பி விட்டுறோம், கல்யாணம் பண்ணி போயிடுறோம். ஆனா தன்னுடைய பிறந்த வீட்டுல இருக்கிற சொத்து உரிமையை இவ எப்படி எடுத்துக்கிறான்னா, அந்த வீட்டுல பொண்ணை கொடுத்தோ இல்ல அந்த வீட்டுல இருந்து பொண்ணை எடுத்தோ அந்த சொத்துரிமையை எடுத்துக்கிறதாகவும் ஐயா குறிப்பிடுறாங்க. ஏன்னா இந்த தாய்மாமன் உறவுல நிறைய சீர்கள் சொல்லிட்டு வந்தேன், ஒரு முக்கியமான சீரை சொல்லாம விட்டுட்டேன் ஒரு கடமையை. தன்னுடைய தங்கையோ அக்காவோ கட்டி கொடுத்த வீட்டுல அந்த வீட்டுல ஒரு கேதமாயிருச்சு, இல்ல அவருடைய கணவர் இறந்துட்டாருன்னா கோடி துணின்னு அந்த சீர் கொண்டு வர்றதும் தாய்மாமனுடைய கடமை. அப்ப இந்த பெண் தன்னுடைய சொத்துரிமை நிலைநாட்டுறதுக்கு இந்த விஷயங்களை செய்யறதாகவும் சொல்றாரு. இப்போ அண்ணன் தங்கை என்ற உணர்வு இது மூலமா மிக வலிமையான உறவாக மாறுகிறது. ஆனா முறைப்பெண் முறை மாப்பிள்ளை என்ற மன மன உறவை பார்ப்பனிய அஹ், அந்த சமூகம் பார்ப்பனியம் ஏற்றுக்கொள்ளாது என்பதை ஜே எச் ஹட்டன் போன்ற மானுடவியல் அறிஞர்கள் வற்புறுத்துகின்றனர். அவங்க என்னன்னா இந்த மன உறவு முறையினை கிராஸ் கசின் மேரேஜ் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆனா பெண்ணின் சொத்துரிமை உணர்வினை நிறைவு செய்ய பிறந்த காரணத்தால் தான் தாய்மாமன் கடமைகளை உணர்வுபூர்வமாக செய்யும் கடமை உடையவனாகிறான் அப்படின்னு ஐயா கட்டுரை முடிச்சிருக்கிறார்.